சார், இறுதி செய்தியாக உலகம் முழுவதுமே இந்த இல்லீகல் மைக்ரன்ஸால் ஏற்படக்கூடிய ப்ராப்ளம் அதிகமாயிட்டு இருக்கு நாளுக்கு நாள். அது அந்த நாட்டுக்கே வந்து அந்த நாட்டின் தேச ஒருமைப்பாட்டுக்கே நிறைய பாதிப்பு உள்ளாகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல நாடுகள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் விழி பிதுங்கி நிற்கிறாங்க. இப்போ யூகேவுமே அப்படி தான் அதில் மாட்டியிருக்கிறதா சொல்கிறாங்க. சுமார் 62,000க்கும் மேற்பட்ட அகதிகள் அங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ அந்த அரசு ஏதேதோ சட்டங்களை கொண்டு வர முன் வந்து இப்போ ருவாண்டா மசோதாவை இப்போ பார்லிமெண்ட்டில் கொண்டு வந்து அது பில் பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு ஒப்புதலும் நேற்று தெரிவிச்சிட்டாங்க. யூகே பிரைம் மினிஸ்டர் ரிஷி சுனக்குமே தன்னுடைய மகிழ்ச்சியை தெரிவிச்சிருக்காரு. இதன் மூலமாக எதிர்காலத்தில் வந்து இது வந்து இந்த இன்ஃபில்ட்ரேஷன் அப்படிங்கக்கூடியது வந்து உங்களுக்கு கண்ட்ரோலில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவதுங்க, இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று அகதிகள், இன்னொன்று இமிகிரண்ட். இமிகிரண்ட்னா புரியுது இல்லையா? குடியேறுவோர்.
புரியுது.
இப்போ ஐரோப்பாவில் உள்ள பெரிய பிரச்சனைன்னா குடியேறுவோர், இமிகிரண்ட் பிரச்சனை. எங்கேருந்து? இஸ்லாமிய நாடுகள்லேருந்து குடியேறுவர்கள் அந்த ஐரோப்பியாவினுடைய கிறிஸ்தவ கலாச்சாரத்தை ஒழித்து விட்டார்கள். இன்றைக்கி ஐரோப்பாவினுடைய டெமோகிராஃபி மாறி இருக்குது. டெமோகிராஃபிக்குன்னு என்ன அர்த்தம்? டெமோகிராஃபி என்ன? Population science. அந்த பாப்புலேஷன் சயின்ஸ் மாறினதுனால இன்றைக்கி ஐரோப்பா, Europe is doomed. Europe is almost Islamic countries. ஃப்ரான்ஸில் ஏன் வெடிவெடுக்குது? ஒன்றுமே இல்லாமல் இன்றைக்கி ஜெர்மனில் கூட அந்த பிரச்சனை வர ஆரம்பிச்சிருக்கு. எங்கேருந்து வருகிறது அப்படின்னா இந்த இமிக்ரேஷன் ப்ராப்ளம். லண்டன் முழுக்க முழுக்க இஸ்லாமியர் கையில் போயாச்சு. நான் ஏற்கனவே நம்ம ஸ்ரீ டிவிலே சொல்லியிருக்கேன், டோனி பிளேயின் இருக்கும்போது இங்கே இந்தியாவில் இருக்கிற மாதிரி எப்படி புறம்புனாரோ அப்படியே அவர் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே, எல்லா யூனிவர்சிட்டியும் அகாடமிக் யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் ஜிகாத்தி கையிலையும் நக்சல் கையிலையும் போயிடுத்துன்னு டோனி பிளேயர் சொன்னார். இது உலகம் முழுக்க அவங்களுடைய திட்டம். இங்கே நாம் ஜேஎன்யூ போனோம், நான் ஜேஎன்யூ நம்ம மீட்டு கொண்டு வந்திருக்கிறோம் இன்றைக்கி. ஆனால் நம்மளால் ஜாமியா மிலியாவை மீட்க முடியவில்லை, அலிகாரை மீட்க முடியவில்லை. அதெல்லாம் மீட்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. முதல்ல ஜேஎன்யூ மீட்டுறது ஒரு பெரிய சாதனை. அப்போ இப்போ பிரச்சனை என்னென்னா, இமிக்ரன்ஸ் பிரச்சனையை விட அடுத்த பிரச்சனை என்னென்னா அகதிகள் பிரச்சனை. இந்த அகதிகள் பிரச்சனைங்கிறத இப்போ நம்ம நாட்டில் ரோஹிங்கியா வந்திருக்காங்க. ரோஹிங்கியா இமிகிரன்ஸ் கிடையாது, அகதிகள்.
அகதிகள்.
இந்த அகதிகளுக்கு இங்கே தங்க வைக்கணும்னா காங்கிரஸ் கட்சி கேஸ் போடுகிறது. அவர்களை நாங்கள் தங்க வைப்போம், அவங்களுக்கு சோறு போடுவோங்க. அதை தான் இன்றைக்கி மோடி பேசிக்கொண்டு இருக்கிறார். உன்னுடைய செல்வத்தை எல்லாம் எடுத்து, உங்களுடைய தங்கத்தினாலான மங்களசூத்திராவை எடுத்து உள்ளே வர்றவங்களுக்கு, ஊடுருவக்காரர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டுமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறார். உலகம் முழுக்க இஸ்லாமிய நாடுகள் திட்டமிட்டு இஸ்லாமியர்களை அண்ட்ரஸ்ட் வரும்போது கிறிஸ்தவ நாட்டுக்குள் தள்ளுகிறார்கள்.
சார், ரெண்டு முஸ்லீம் நாட்டுக்குள்ளே பிரச்சனை சார், ஒரு அகதி வாரார் சார், அவர் ஏன் கிறிஸ்துவ நாட்டுக்கு போகணும்? அவர் ஏன் ஒரு முஸ்லீம் நாட்டுக்கு போகக்கூடாது? பாகிஸ்தானுடைய அகதிகளை ஏன் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் போகணும்? அவங்க ஏன் சவுதியும் மற்ற இஸ்லாமிய நாடுகள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது? சார், இது ஒரு பிளான்டு, அதாவது இஸ்லாமியர்களுடைய ஒரு திட்டத்தில் இந்த இன்ஃபில்ட்ரேஷன் என்பது அந்த தாருல் ஹராப் தாருல் இஸ்லாம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த தாருல் ஹராபையெல்லாம் தாருல் இஸ்லாமாக மாற்றுவதற்காக இருக்கக்கூடிய ஒரு செயல் திட்டத்தில் இந்த அகதிகளாக அனுப்புவது. இந்த அகதிகளாக அனுப்புகிறவங்களுக்கு நிறைய பணம் கொடுத்து அனுப்புகிறாங்க. அந்த இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் பணம் கொடுத்து அனுப்புகிறார்கள். இதை நீங்கள் பார்க்கணும். பணம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போயிருந்தா. இப்போது இங்கே பிரிட்டிஷில் நடந்த இந்த விஷயத்தை நான் நேரடியாக இஸ்லாத்து கூட நான் இணைக்கவில்லை. ஆனால் நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், எல்லா இடத்துலையும் அகதிகள் ஒரு பிரச்சனையாக இருக்கிறார்கள். அவர்களை அகற்றுவது கஷ்டமாக இருக்கிறது. நல்ல வேளை இந்த இடத்துல அந்த ஜிஹாத்திகளுடைய ஃபோர்ஸ் குறைவாக இருந்ததன் காரணமாக இந்த பில் நல்லபடியாக பாஸ் ஆயிருக்கு. அப்படித்தான் நான் பார்க்குறேன். நேரடியாக இஸ்லாம் கூட சம்பந்தப்படாததுனால இது நடந்திருக்கு. மற்றபடி இப்படி ஒரு பில் வேறு எங்கேயாவது நடந்திருக்குமா என்றால் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் இதை பாடமாக கொண்டு அகதீன வந்தால் அகதி, அவனுக்கு ரிலிஜன் கிடையாது. அகதீன வந்தால் அவன் இன்னொரு நாட்டுக்காரன். இப்போவுமே என்ன பண்ணியிருக்காங்க அவங்க, இங்கிலாந்தில் வைக்கல, பக்கத்தில் ருவாண்டாவில் கொண்டு போய் இதே வசதியெல்லாம் செய்து கொடுப்பாங்க.
ருவாண்டான்னு சொல்லக்கூடிய
ஆனால் அவர்களுக்கு இங்கே ஒரு உரிமையும் இருக்காது. சார், இது வரைக்கும் ஸ்ரீலங்காலேருந்து நீங்கள் வச்சிட்ருக்கீங்க சார். ஸ்ரீலங்காலேருந்து வந்தவங்களுக்கு என்ன உரிமை திமுக காரங்க கொடுத்துருக்காங்கன்னா போய் பாருங்கள், ஏதாவது ஸ்ரீலங்கா காலனியை போய் பாருங்கள், உங்களுக்கு உண்மை தெரியும். அதே மாதிரி நாம் என்ன சொல்லுவோம், ரோஹிங்கியா வரேன்னா தள்ளி வச்சுக்கோ, அவனுக்கு ரேஷன் கார்டை கொடுக்காது, அவனுக்கு ஆதார் கார்டை கொடுக்காது, அவனுக்கு ஓட்டு கொடுக்காது. ஆனால் உடனே முந்திட்டு போய் காங்கிரஸ் கட்சி அவனுக்கு ஆதார் கார்டு வாங்கி கொடுக்குது, ஓட்டு வாங்கி கொடுக்குது, அவன்கிட்ட ஓட்டு வாங்கி ஜெயிச்சு கொண்டு இருக்கிறது. இதுதான் பிரச்சனை. அதனால் இப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நாட்டை விட்டு வெளியில் அனுப்ப முடியாது, அவங்கள பாதுகாத்தாக வேண்டாம். ஆகையினால ஒரு பில்லு பாஸ் பண்ணி ருவாண்டாவில் அனுப்பி நாங்கள் அவங்கள பாதுகாத்து கொள்கிறோம் அப்படின்னு இது ஒரு சின்ன விஷயந்தான். அப்படித்தான் நான் இதை பார்க்குறேன். ஆனால் ஒரு சரியான திசையை நோக்கிய பயணம், உலக நாடுகளுக்கு காமிக்கக்கூடிய ஒரு சரியான திசைக்கான பயணம் என்று இதை நான் பார்க்குறேன்.
சார், நீங்கள் சொல்கிறீங்க ஓகே, ஒரு வழியில் ஏதோ பில் பாஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறீங்க. பட் ஆனால் அதற்கான அந்த செலவை வந்து எப்படி ஆல்ரெடி உலகம் முழுக்கவே பொருளாதார சிக்கல் இருக்குன்னு சொல்கிறாங்க, அதில் யூகேவுமே இருக்குது. இந்த சூழ்நிலையிலையும் கோடிக்கணக்கான ரூபாயை இப்போ அவங்க வந்து அவர்களுடைய பராமரிப்புக்காக செலவு பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு வந்திருக்காங்களே இப்போ.
சார், ஜம்மு காஷ்மீரில் 370 இருக்கும்போது நாம் எவ்வளோ செலவு பண்ணி கொண்டிருந்தோம்? இன்றைக்கி அந்த செலவெல்லாம் குறைஞ்சிருக்கா இல்லையா?
எவ்வளவு செலவு பண்ணும். இதே நக்சலும் இதே ஜிகாதிகளும் என்ன கேட்டிருக்காங்க? இவ்வளவு செலவு பண்ணி நீ ஜம்மு காஷ்மீரை இந்தியாவில் வச்சுக்கிட்டு இருக்கணுமா, கொடுத்துட வேண்டியதானே கேட்டிருக்காங்களா இல்லையா? ஆனால் அவ்வளவு செலவு பண்ணி வச்சுட்டு இருந்ததுனால தானே இன்றைக்கி முன்ன ஒரு நல்ல ஆட்சி வந்து 370 எடுத்திருக்கோம். ஆகையினால சில இடங்களில் இதை வந்து தவிர்க்க முடியும். நீங்கள் வந்து அவங்க வந்து நாட்டுக்குள்ளே இருக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சா அவங்க பராமரிப்பு நீங்கள் பராமரிப்புக்கான செலவு கொடுத்தானே ஆகணும். இப்போது அவங்களுக்கு ஒரு யார்ட் ஸ்டிக் இருக்குது சார். அகதின்னு வந்தால் அவனுக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னு ஒரு யார்ட் ஸ்டிக் இருக்குது. அந்த யார்ட் ஸ்டிக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிறவனுக்கே அவ்வளோ வசதி கிடையாது. அதை இவர்கள் பயன்படுத்தி கொள்கிறார்கள். அப்போ அதுலேருந்து மீண்டு வரணும்னா முதல்ல இவனை டிசோசியேட் பண்ணு, ஐசோலேட் பண்ணு, அதுக்கப்புறம் நாம் பார்த்துக்கலாம். நாளைக்கு அப்புறம் ஒரு கேள்வி வரும், இவர்கள் இங்கே தானே இருக்கிறார்கள், இவருக்கு ஏன் இவ்வளவு செலவழித்து கொண்டு இருக்கிறான்னு கேள்வி வரும். இல்லைன்னா இப்போ இங்கே உள்ளுக்குள்ளே இருக்கும்போது அந்த கேள்வி வராது. அந்த கேள்வி வரும்போது அதற்கான ஆன்சர் வரும். அப்போது அதை பற்றி இன்னொரு விழிப்புணர்வு வரும். இது ஒரு ப்ராசஸ். அப்படி தான் நான் பார்க்குறேன்.